Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாசிலாமணி சிவபெருமானின் கருணை. முன்னொரு காலத்தில் மாசிலாமணி என்ற இளைஞன் சிவபக்தன் இருந்தான். அவன் வாழ்க்கையில் ஒரே குறிக்கோள் சிவபெருமானை தியானித்து அவனது திருநாமத்தை ஜபிப்பது. ஆனால் அவன் ஏழையானவன். தினமும் உழைத்தாலும் வயிறு நிறைய உணவில்லாமல் இருந்தான். இருந்தாலும் மனதில் ஒரு குறையும் இல்லாமல் ஓம் நமச்சிவாய என்று தினமும் ஜபித்தான். ஒரு நாள் கிராம மக்கள் அவனை கேலி செய்தார்கள். சிவபெருமான் உன்னிடம் இருக்கிறானே, அப்ப உனக்கு உணவு, ஆடை, செல்வம் எதுவும் தரவில்லையே. மாசிலாமணி சிரித்தான். நான் சிவபெருமானை செல்வத்திற்காக வழிபடவில்லை, அவனே என் செல்வம் என்று சொன்னான். அந்த இரவு சிவபெருமான் அவனது கனவில் தோன்றி, குமாரா, உன் பற்று என்னை மகிழ வைத்தது. இனி உன் பசி துன்பம் எதுவும் உன்னை எட்டாது என்று அருளினார். அதன்பின் மாசிலாமணிக்கு தினமும் தேவையானதான நேரத்தில் வந்து சேர ஆரம்பித்தது. மக்கள் அதிசயித்து அவனை சிவபெருமானின் அருள் பெற்றவன் என்று போற்றினர். இந்த கதை சொல்லும் உண்மை என்னவெனில், சிவபெருமான் பக்தர்களின் மன சுத்தத்தையும் அன்பையும் தான் பார்ப்பார், செல்வத்தையோ பலத்தையோ அல்ல. நன்றி.